வாழ்க்கையில நிறைய கத்துக்கணும், நெக்ஸ்ட் லெவல் போகணும், ஆனா எப்படின்னு தெரியலன்னு விழிப்பிதுங்கி நிக்கிறவங்களுக்கு வழிகாட்ட வந்திருக்கு Magic 20 Tamil app. Psychology of Money, Eat That Frog மற்றும் வாரன் பஃபெட் போன்ற பல வெற்றியாளர்களின் புத்தகங்களை தமிழ்ல இலவசமா கேட்கவும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், பர்சனல் பிராண்டிங் போன்ற பல்வேறு துறையை சேர்ந்த வல்லுநர்களுடைய மாஸ்டர் கிளாஸ் பாட்காஸ்டுகளுக்கும் டவுன்லோட் பண்ணுங்க Magic 20 Tamil app. Prakala 30 அப்படிங்கிற கூப்பன் கோடை பயன்படுத்தி 30% தள்ளுபடியை பெறுங்க.
வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. Business Standard news பேப்பரில் வந்து ஒரு ஆர்டிக்கிள் பார்த்தேன். அந்த ஆர்டிக்கிளினுடைய கட்டிங்கை கூட நான் கொடுத்துருக்கேன். இது வந்து ஏப்ரல் 3, 2024-இல் வந்திருந்தது. ஸோ இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ppf பற்றி, ppfல எப்போ போட்டால் நம்ம வந்து அதிகமான லாபத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி வந்து ppf வந்து ஒரு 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 மோர் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா கூட, ஏன்னா இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் சொன்னோம்னா, சார் எனக்கு ppf வேண்டாம், நான் மியூச்சுவல் ஃபண்ட்லேயே பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க பல பேர். So including my own son. ஏன்னா ppf அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி he denied, he told no no நான் 8%க்கு 7.5%க்கு ஓப்பன் பண்ணல அப்படின்ட்டாப்புல. ஸோ அவர் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்டில் தான் போடுறோன்னு போடுறாப்புல. So the thing is, still mutual fund is a very good instrument. ஒரு டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன் தரக்கூடியது. EEE exempt exempt exempt. இன்னும் நீங்கள் போடுற பணம் செக்ஷன் 80C அண்டரில் டேக்ஸ் எக்ஸம்ப்ட்டு, திருப்பி இன்னும் அதுக்கு வரக்கூடிய வட்டி டேக்ஸ் எக்ஸம்ப்ட்டு, நீங்கள் வித்ட்ரா பண்ணையில் ஹோல் அமௌண்ட்டும் டேக்ஸ் எக்ஸம்ப்ட்டு. ஸோ அதனால் ஒரு நல்ல ப்ளஸ் பாதுகாப்பானது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் அந்த பணத்தை போகுது, அந்த பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் போகுது. ஸோ அதனால் ரொம்ப சேஃப்டியானது. ப்ளஸ் அஃப்கோர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், கோர்ட்டு வந்து ppf அக்கௌண்ட்டை அட்டாச் பண்ண முடியாது. So these are all the advantages. So இப்போ இதில் வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட் எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்னு இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மந்த்லி 12,500 ppfல டெபாசிட் பண்ணுறோம்னு பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் தான் சம்பளம் வரும். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இயர் ஸ்டார்டிங்லேயே 1.5 லேக்கை போட்டுறேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஸோ இப்போ இதில் வந்து எந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து best interest rate, maximum interest rate கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த ஆர்டிகல் டீல் பண்ணியிருந்துச்சு. அதை தான் இங்கே உங்கள்கிட்ட டேபிளாக கொடுத்துருக்கேன், அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து மாதம் மாதம் 12,500 ரூபா வந்து 5ஆம் தேதிக்கு முன்னால் நீங்கள் பணம் போட்டுட்டீங்கன்னா, எவ்ரி மந்த்து 5த்துக்கு முன்னால் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா, அட்லீஸ்ட் 5த்துக்குள்ளே அக்கௌண்ட்டுக்குள்ளே உங்கள் ppf அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா, நீங்கள் ஒரு வருஷம் போடுற 1.5 லட்ச ரூபா வந்து அதற்கு இன்ட்ரெஸ்ட் வந்து 5,768 ரூபா கிடைக்கும் கரண்ட் ரேட்டில். ஸோ இப்போ அதே வந்து நீங்கள் மந்த்லி டெபாசிட் வந்து 12,500 பண்ணுறீங்க, பட் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த வருஷ முடிவில் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4,881 ரூபா தான் இருக்கும். ஸோ நீங்கள் 5ஆம் தேதிக்கு முன்னால் போடுறதும் 5ஆம் தேதி or 5th or before that அல்லது ஆஃப்டர் 5th போடுறதுக்குமே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு இருக்குது. அப்ராக்சிமேட்டாக 800 ரூபா 900 ரூபா அந்த ரேஞ்சில் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஸோ இது வந்து மாதா மாதம் போடுறவங்களுக்கு. So you will be better off investing fifth on or before fifth of every month, மாதா மாதம் போடுறவங்களா இருந்தீங்கன்னா. இப்போ பல்காக போடுறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஏப்ரல், இப்போ right now it is April, April 5க்கு முன்னால் போட்டிருந்தோம் அப்படின்னா உங்களுடைய டோட்டல் இன்ட்ரெஸ்ட் அந்த வருஷத்துக்கு வந்து 10,650 ரூபா, 10,650, அந்த 1.5 லேக் மட்டும். அதே மாதிரி எவ்ரி இயர் 1.5 லேக் போடுவோம், அதுக்கு இன்னும் உங்களுக்கு ஆட் ஆகிட்டே போகணும்னு வச்சுங்களேன். ஸோ அதே சமயம் நீங்கள் ஏப்ரல் 5க்கு அப்புறம் போடுறீங்க, 6ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ போடுறீங்க அப்படின்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து 9,734 ரூபா தான், 9,734. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 850-900 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வந்துடுது. ஸோ இதில் இந்த டேபிள்லேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஆல்வேஸ் நீங்கள் மந்த்லி போடுறதா இருந்தாலும் before fifth, on or before fifth போட்டுருங்க எவ்ரி மந்த்து. பல்காக 1.5 லேக் ஒன் டைமாக போடுறவங்களா இருந்தால் April 5th, on or before April 5th போட்டுருங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய சாராம்சம். Just thought of sharing with you. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.